அவனை கூப்பிட்டு கேளு போ.
அடி மினிமா
டேய் என்னடா டே, வாங்கி துண்ண போட்டு, எந்த துண்ண போட்டு, எதிர் வீட்டுல கடை வாங்கி துண்ண போட்டு, பக்கத்து வீட்டுல திருடி துண்ண போட்டு, என்னடா போட்ட?
எவ்வளோ
எல்லாமே போட்டுதானா?
மோகனா வீட்டுக்கு சென்றிருக்கேன் நான். அரண்மனையில் யார் யார் இருந்தது?
நீங்கள் என்னை விட்டு பிரிந்து சென்ற பிறகு அரண்மனையில் நானும் உன்னுடைய தந்தையும் இருந்தோம்.
அங்கதான் இருக்குது. ஆஹா, அப்படி என்றால் இந்த கருவுக்கு என்னுடைய தந்தை தானே?
என் மீது அவாண்டமாக பழி சுமத்த வேண்டாம் ஐயா. நான் ஏழையாக இருந்தாலும் மானத்தோடு வாழ வேண்டும் என்று நினைத்தவள் ஐயா. நான் பிறக்கும் பொழுதே என்னை பெற்றெடுத்த தந்தையானவர் இருந்து விட்டார் ஐயா. என் தந்தை முகமானது இப்படித்தான் இருக்கும் என்று அறியாத பாவி ஐயா. நான் உன்னுடைய தந்தை என்னுடைய தந்தை போல் பாவித்து வந்தேன் ஐயா. அந்த ஆண்டவன் மீது ஆணையாக சொல்கிறேன் ஐயா, இந்த கதவுக்கு நீங்க தாங்க காரணம் ஐயா.
என்னுடைய கருவுக்கு நான் காரணம் என்று நினைக்கின்றார். கட்டிய கணவனுக்கு எப்போது துரோகம் செய்தாயோ அப்போதே நாட்டிலே நீ இருக்கக்கூடாது.
ஆண்டவா,
அடி நாசக்காரியே, அடி மோசக்காரியே, அடி வேசக்காரியே, அடி சதிகாரியே, என்ன செய்தாய்?
ஆண்டவா, ஐயா,
அல்பா புத்தி கொண்டவளே, என்ன செய்தாய்?
என்ன
என்ன செய்தாய்? அல்பா புத்தி கொண்டவளே, என்ன செய்தாய்?
ஆண்டவா,
உணவை மூடுவாய்,
ஐயா.
மூடுவாய்,
பொன்னான வாழ்வு மண்ணாகி போன
ரொம்ப பால் வாங்கி
நினைத்தானா
பசங்களுக்கு.
உலகோ
பொன்னான வாழ்வே மண்ணாகி போமா துயரோ
பண்பாடு இல்லாமல் மண் மீது பாழாக பிறந்தேனே.
பண்பாடு இல்லாமல் மண் பாழாகி பிறந்தேனே.
மோசக்காரியே,
பண்பாடு இல்லாமல் மண் மீது பாழாக பிறந்தேனே. தேனான வாழ்வு திசை மாறி போச்சே.
என் உள்ளத்தில் நீ பாவி.
தேரான வாழ்வு திசை மாறி போச்சே.
தேனான வாழ்வு திசை மாறி போச்சு. நிம்மதி இழந்தாச்சே.
ஏய்,
இல்லைங்க, நானே பத்தினி என்பது உண்மையானால், நானே ஒத்தமே என்பது உண்மையானால், என்றைக்காவது ஒரு நாள் நல்ல என்று புரிந்து கொண்டு என்னை தேடி வந்து என்னுடைய மடியில் தங்களுடைய உயிரை விடுவீர் சத்தியம் ஐயா.
ஏய், எனக்கு நீ சாபத்தை கொடுக்கின்றா. ஏய், ஒரு பத்தினி சாபமே அந்த காலத்துல பழிக்க தெரியாது. அது ஒரு திருட்டு தேவையா எனக்கு சாபத்தை கொடுக்கின்றாயா? ஏய், இந்த நேரத்தில் நான் உனக்கு பரிசு ஒன்று தருகிறேன்.
என்ன ஐயா பரிசு? என்னால் மட்டும் எடுக்க முடியாது.
நடக்க முடியாது. ஏய், வீதி வீதியாக சென்று 5 10 எடுத்துன்னு பிரிச்சு போடி. என் நாட்டு பக்கமே வரக்கூடாது, என் முகத்திலே விழிக்க கூடாது. போடி.
அதோ பறந்த ஒரு பறவை எல்லாம் சேர்ந்து வாழ சொந்தம் மட்டும் இருக்கின்றது. இந்த பாவி பெண்ணா பிறந்த எனக்கு சேர்ந்து வாழ யாருமே இல்லாத அனாதையாக நிற்கின்றன. இந்த பாவி என் கண்ணத்திலே விழுகின்ற கண்ணீர் துளி துடிக்க கூட எனக்காக யாருமே இல்லை. இந்த உலகத்தில் பெண்ணாக ஒட்டி பிறந்து விடுகிறாளே, பிறகு அவள் இறந்து விடுகிறாளே. அவள் இறந்து விட்ட பிறகு வீதியிலே பிணமாக வைப்பார்களா? அப்போது அந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் கூடி அழுது கொண்டிருப்பார்கள். அதில் ஒரு பெண்ணானவள் எழுந்து கேட்பாளா, அந்தி சாயும் பொழுதாக விட்டது, இன்னும் எதற்காக இந்த பிணத்தை எடுத்து தகனம் செய்யவில்லை என்று கேட்பார்கள். அதற்கு மற்றொரு பெண்ணானவள் எழுந்து பதில் சொல்லுவாளா, இந்த பிணத்திற்கு சேர வேண்டிய தாய் விட்டு கோடி வரல ஐயா, அதனால நான் அந்த பிணத்தை என்ன எடுக்கவில்லை என்று சொல்லுவார்களே. நான் மட்டும் இந்த பாவி, நான் மட்டும் இதே சமயத்தில் தினத்தில் நான் இறந்து விட்டேன். நான் செத்தா எனக்கு கோடி போட கூட யாருமே எல்லாரும் அனாதை நினைக்கிறேன் ஐயா. ஒருவேளை என்னை பெற்றெடுத்து என் தாய் தந்தை என்னோடு எனக்கு அண்ணனோ தம்பியோ யாராவது என் கூட இருந்திருந்தா எனக்கு இப்பேற்பட்ட நிலை எல்லாம் வந்திருக்கும் ஐயா. நான் மாண்டால் எனக்கு கோடி போடக்கூட யாருமே இல்லாத அனாதையா நிற்கின்றனே. உங்களை நான் கையெடுத்து கும்பிடுகிறேன் அம்மா. நீங்க பெற்ற மகளாக பாவித்து இந்த தாயில்லாத அநாத பெண் வாழ வழி செய்யுங்களம்மா. இந்த நிறைமாத கர்ப்பிணி வாழ வழி செய்யுங்களம்மா. என் தாயே, என்ன பெண்ணா பெற்றவளே அம்மா. ஓடக்கர மண்ணெடுத்து உன்னருவ செஞ்சு வச்சு ஓடமெல்லாம் தண்ணி வந்து உன்னை மட்டும் பிடிச்சதென்ன ராசாவே.
அது உன்னை மட்டும் பிரிச்சது.
ஓடக்கர மண்ணெடுத்து முன்னோரவ செஞ்சு ஓட மட்டும் தண்ணீர் ஒன்னே மட்டும் பிரிச்ச ராசாவே, அது ஒன்னே மட்டும் பிரிச்சதுன்னு.
எனக்காக மனிதனுக்காக பெற்று ஓடக்கார மண்ணெடுத்து உன்னோரு செஞ்சு வச்சேன். ஓடமெல்லாம் தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரிச்சதுன்னு ராசாவே, அது உன்னை மட்டும் பிரிச்சது. அப்பா, இந்த தாயில்லாத பெண்ணை பாருங்கள் ஐயா. மலக்கனவு வாயெல்லாம் கண்ணீரே.
படைச்சா பகல் கனவு வாயெல்லாம் கண்ணீர்.
தாயே, நான் படத்தா மலக்கனவு வாயெல்லாம் கண்ணீரே. எடுத்து சொல்ல
யார் இருக்காங்க ஏ ராசாவே?
எடுத்து சொல்ல யார் இருக்கா?
ஓடக்கர மண்ணெடுத்து உன்னொருவ செஞ்சு வச்சு ஓட மட்டும் தண்ணீர் ஒன்னே மட்டும் பிரிச்ச ராசாவே, அது ஒன்னே மட்டும் பிரிச்சதுன்னு.
இனிமேல் வாழவே தகுதியற்றவளை அதோ தெரிய மலை மீது ஏறி என் உயிரியை விட்டு விடுகிறேன். ஆண்டவா, இந்த தாயில்லாத பெண்ணை ஏற்றுக்கொள்ளப்பா.
சாஞ்சா சாயிர பக்கமே சாயிர பெண்கள் நாடுகளா, இங்க தாயோ மேலத்து போகும் நாடுகளா. ஆயிரம் பக்கமே விட்டு விட்டு நீங்க மேயிற பக்கமே போறீங்களா? ஆயிரம் பக்கமே விட்டு விட்டு நீங்க மேயிற பக்கமே போறீங்களா? சாஞ்சா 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 சாயிர பக்கமே சாயிர பெண்ணுகள் நாடுகளா, இங்க சாயோ மேலத்து போகும் நாடுகளா. பாருங்க, இந்த காட்டிலே தன்னந்தனிமையில கட்டை வெட்டி படிச்சுட்டு வர்றேன். என் பேரு தான் விலங்கு வெட்டி வேலைன்னு சொல்லுவாங்க. யாரோ தெரியல, ஒரு பெண்ணு தானப்பட்ட தனியா அழுதுனே போறாங்க. மா போவாதீங்க.
எப்படியோ இந்த மலை மீது ஏறிவிட்டேன். இந்த மலை மீது ஏறி என் உயிரியை விட்டு விடுகிறேன். ஆண்டவா, என்னை ஏற்றுக்கொள்ள.
இல்லைங்களம்மா, எதற்காக இந்த மலை மீது ஏறி சாக துணிங்களம்மா?
வாழவே தகுதியற்றவள் ஐயா.
ஏய்
நான் சீரத்து வாழ்ந்து கொண்டிருந்தேன் ஐயா.
அம்மா,
எனக்காக யாருமே கிடையாது ஐயா. நான் எதற்காக உயிரோடு வாழ வேண்டும்?
இனிமேல் உனக்காக தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் நான் இருக்கின்றேனம்மா. அது மட்டும் இல்லை, உனக்காக வாழ விட்டாலும் பரவாயில்லை, உன் வயிற்றில் வளரும் அந்த கருவுக்காவது நீ வாழ்ந்துத்தானாக வேண்டும். அப்படி ஒருவேளை நீ போய் செத்து விட்டால் ஊர் உலகம் உன்னை ஏதோ தவறு செய்து விட்டால் அதற்காக தான் சாவ துணிகிறார் என்று பேசுவார்கள். ஆகையினால என் குடிசை அருகாமல் தான் உள்ளது, புறப்படுங்களம்மா, போகலாம்.
அப்படியே ஆகட்டும் அப்பா. அப்பா
ஐயா, எங்கேயோ பூனை குட்டி கத்துதியா?
யோ மற்ற முன்ன பின்ன உன் பொண்டாட்டி குழந்தை பொறுத்திருந்தா அந்த குழந்தை அயர் சத்தம் உன் காலில் கேட்டிருந்தா செவிட்டு காதா உனக்கு அருள் பெருமை தெரிஞ்சிருக்கும்.
ஏ ஆமாயா. ஏ ஆ
தாய் இப்போ ஒரு குழந்தை அடிச்சு பாரு, கௌரவமா உன்னை நான் காப்பாத்துறமா அப்பாவை இருந்து காப்பாற்ற சொன்ன பாரு.
ஆ ஆ
அந்த குழந்தை உள்ள போச்சு உன் வீட்டுல ஏதோ பொண்ணோ புண்ணோ பிறந்துக்குது.
ஆ ஆ ஆமா.
உன் பொண்டாட்டில மினிமா அவளை கூப்பிட்டு கேளு போ.
அடி மினிமா
ஏ என்னடா வாங்கி துண்ண போட்டு, எந்த துண்ண போட்டு, எது வீட்டுல கடை வாங்கி துண்ண போட்டு, பக்கத்து வீட்டுல திருடி துண்ண போட்டு, என்னடா போட்ட?
எவ்வளோ
எல்லாமே போட்டதானா?
கம்பெனியா போட்டு
ஏய் அப்ப நம்ப கூடுவா?
ஐயா
மறுபடியும் கட்டணும் உன் பொண்ணுக்கு ஞாபகம் வச்சுக்கோ.
இல்ல, என் முன்னாடி சொல்ற பாரு, வாங்கி துணு போட்டு எங்க துணு போட்டு.
என்னன்னு கேட்டா போடா.
ஏய், என் மாவளை வந்தேன்னு வச்சுக்கோ, கவுத்து போட்டு அப்படியே வவுத்து மேல வைப்பேன்.
என்னடா
ஏய் கவுத்து போடி எப்படி வயிற்று போன வந்துட்டா?
என்னடா?
நான் மாத்திட்டு கேளு.
மாத்திட்டான். ஏய், குழந்தை அனுப்பிச்சாது என்னாச்சு பாரு, நம்ம கதை இருக்கட்டும்.
ஆ அந்த கதை அப்படியே இருக்கட்டா.
ஆ ஓய்,
ஏன்டா டேய், உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகி 8 முடிஞ்சு 9 இதுக்கு 9
பத்தியா ஒன்பதா போச்சு.
எல்லாமே 9 போகுது.
ஏய் அது தப்பா இருக்காத.
ஆ ஆ 9வது.
8வது வருஷம் முடிஞ்சு 9வது வருஷத்துல காலை வச்சுக்கிறீங்க.
ஆமா.
9 வருஷம் ஆகுது.
ஏய்,
இந்த பாவி என் வயிற்றுல ஒரு புழு பூச்சி உண்டாடா டேய்.
ஏன் நீ கஷ்டப்படுற?
என்னடா
நாட்டுல எவ்வளோ புழு பூச்சி வளர்த்துது, ஒரு நாள் எடுத்து விட்டுக்கோ.
ஐயோ டேய், அது கிடையாதுடா. அண்ணாண்ட போற தேல மேல கைய வச்சா கொடுக்கு நேரம் தூக்கும்.
அடப்பாய்வோம்.
நீ ஒன்னுத்துக்கு உதவாத உயாத கிளப்ப போடா போட கொட்டா.
ஏய் அண்ணாட போற தேல மேல கை வச்சா கொடுக்குனா தூக்குமா?
ஆ எங்கய்யா தூங்கும்?
உனக்கு ஒண்ணும் தூக்கலையாம நீ இறக்குற வாட்டத்துக்கு டேய் களைப்பி ஐத்தி ஓட்டினா பூமி ரெண்டா போலக்கண்டா.
மாப்பிள.
ஏய், அந்த அம்மா வந்துச்சுல,
ஆ ஆ
ஆமா.
அந்த அம்மா அழகா ஒரு பொம்பளை குழந்தை பெற்றுக்குது.
ஆ அடிப்பாவி, அடி குட்டியா.
பொட்டை குட்டி பொட்டை குட்டி, ஓய் போ, பொட்டை குட்டி போட்டு இருக்குது.
சரி அனுப்பு.
ஐயா
அனுப்பு அனுப்பு.
ஆ
வா பாத்து வா.
ஐயா, எனக்கு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கிறார். என்னுடைய குழந்தைக்கு இப்போது பெயர் சூட்ட வருகிறது.
போம்மா, எனக்கு கூட கண்ணில் தண்ணியா வருது.
ஏங்க எதற்காக?
நீதான் காலமுள்ள கஷ்டப்பட்டுங்கிற பொம்பளையா போறது, அந்த கடவுளை கூடவா கண் இல்லாத போச்சு.
எல்லாம் என் தலையெழுத்து ஐயா.
என்ன பண்றது? அவங்கவுங்க பொண்ணோ மண்ணோ எதுவும் இல்லாத கூட ஆயிராங்க. சரி இருந்துட்டு போட்டோம். அழகான பேர், அருமையான பேர் வைக்கிறேன்.
சொல்லுங்க பாக்கலாம்.
ஏய் நீ வெப்ப
பேர் ஐயா
ஐயப்பா ஆறு மேப்பாரு என்ன மாதிரி
இந்த பார் பேர் வச்சான் பெருமாள் எங்கன்னா அந்த தெருக்கோடி இருக்கிற கூப்பிடுறான் அவனை.
உன்னை பத்தி பரவாயில்லப்பா.
ஆமாங்க, எந்த வீட்டில் குழந்தை பிறந்தாலும் நான் தான் ஓடி வைப்பேன்.
ஆஹா, நீ வைப்ப ஓடி ஓடி வீட்டுல வைக்கிறியா இல்லையா?
ஆ கம்பீரமான பேர் இல்லைங்க, அதெல்லாம் ஆண்டவன் செயல்.
சரி விடு,
இந்த பேச்சுக்கு வைக்கிறேன் அம்மா,
வை வை.
ஐயா
ஒரே இடத்துல வைக்கிறேம்மா.
நல்ல பெயரா?
எங்க விளையாடி இருந்தாலும் நம்மள எடுத்து ஓடி வந்துடணும்.
அப்படிப்பட்ட பெயரா?
ஆ உச்சா
என்ன பெயர் அது?
ஆனா டேய் ஆனா நாய் போறதவனா டேய், இந்த குழந்தை வைக்காத பேரு ஜூனு உங்களை ஊழமிக்கிய
ஓய் ஆ அம்மா உன் வாயிலே வை.
ஐயா, இந்த புனிதமான நேரத்தில் பிறந்த குழந்தைக்கு புனிதா புனிதா புனிதா.
ஆமாமா வாழ்க வாழ்க. அப்படியே ஆகட்டும்.
இருந்தாலும் தளபதியார் உரைத்த பிரகாரம் இளவரசன் கிட்ட இருக்க வேண்டிய 4 நாள் உப்புச்சட்டி ஒரு முறை எழுதி வாங்க வேண்டும். இளவரசன் வந்தா பேசவே கூடாது. வார்த்தைக்கு அந்த ஆம்பளை. மோகனா, என் செல்லம், என் பட்டு எங்கதான் இருக்கிற தெரியலையே.
கண்ணு துட்டே போச்சு அவனுக்கு.
மோகனா, மோகனா, அடா அடா, இங்கதான் இருக்கிறியா? மோகனா, மாமா வந்திருக்குண்டி. என்னடி பேச மாட்டேன்? மோகனா, என்னடி பேச மாட்டேற? ஏன் பேச மாட்டேன்? ஏய், என்னடி உனக்கு? என்னடி சொல்ற? என்னடி முகம் ஒரு வாட்டமா காட்டுற? மோகனா, நிலவு பெருக்கலாம், பசுவின் பால் கறக்கலாம், அவ என்ன வெறுக்கலாமா? மோகனா, மோகனா, என்னடி நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பா எரிகிறது, இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியதோ.
நிலவுக்கு
என்னடி கோபம் நெருப்பா எரிகிறது, இந்த மலருக்கு என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. குலுங்கும் முந்தானை சிரிக்கும் மத்தானை விரட்டுவதே நடியோ. விரட்டுவதே நடியோ. குலுங்கும் முந்தானை சிரிக்கும் மத்தானை விரட்டுவதே நடியோ. உந்தன் கொடியிடை சென்று படைவிடு கொண்டு கொள்வதோ வேதவிலோ திருமண நாளில் மனவரை மீறி இருப்பவள் நான் தான். என்னை ஒரு முறை பார்த்து ஓரங்கள் தானே.
வாய முறையில் போற என்ன சொல்ல ஓர பண்ணிக்கிறீங்க? என் முகத்துல முழிக்காதீங்க.
உன் முகத்துல வைக்க கூடாதா?
என்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை கூட நீங்க பேசவே கூடாது.
ஏடி
என் வீட்டு பக்கம் நீங்க வராதீங்க.
வீட்டு பக்கம் வரக்கூடாதா?
நீங்க தான், உங்களால தான், நீங்களால தான்.
ஏன் என்ன தவறு செஞ்சேன் நானு? என்ன தவறு செஞ்சேன்?
நீங்க சரியா இருந்தா இவங்களாம் என்னை பத்தி கேவலமா பேசுவாங்களா?
யாரு?
எனக்கு இந்த வீதி வழியா போக முடியுதா வர முடியுதா?
நாட்டு மக்களா? ஏன்
பாக்குறவங்களை என்னை பத்தி கேவலமா பேசுறாங்க தெரியுமா?
என்ன பேசுறாங்க?
அடி பாவி மோகனா, அந்த ஆளை கூட இவ்வளவு காலமா இருக்கிறேன், உனக்கு உறவு இருக்குதா, ஒட்டு இருக்குதா, நாடு இருக்குதா, நகர் இருக்குதா சொல்லிட்டு என்னை பத்தி கேவலமா பேசுறாங்க.
உன்னை பத்தி பேசுறாங்க.
ஆமாங்க, ஒரு கடையாண்ட போய் ஒரு பொருள் வாங்க முடியல, ஒரு ரேஷன் கடையாண்ட போய் அரிசி வாங்க முடியல, என்னங்க கொழாவாண்ட போய் தண்ணி வாங்க முடியலங்க.
தண்ணி பிடிக்க முடியல.
கேட்காத கேள்வி கேட்கறாங்க.
என்ன கேக்குறாங்க?
இதெல்லாம் நடக்கலாம் தெரிஞ்சிருந்தா, இதெல்லாம் எனக்கு நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா காலு கிலோ வெள்ளை வாங்க சாப்பிட்டு செத்து போட்டுருப்பேன் நானு.
வெள்ளம் வாங்கியா?
ஆமா, அதுலயும் உயிர் போலன்னு வச்சுக்கோ, கவுரு எடுத்து போய் வாயை மாத்திரம் தூக்கு மாட்டு செத்துருவேன் நானு.
என்னடி சொல்ற? உயிர் போலனா வாழ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குண்டி.
எனக்கு நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது. இவங்கெல்லாம் பேசக்கூடாதுன்னா நீங்க இந்த நாடு நகர உப்புச்சட்டி வரவோடி என் பேர் எழுதி வச்சா உங்களுக்கு எனக்கும் திருமணம்.
இவ்வளவுதானடி நாடு?
இல்லைன்னா I don't care go.
என்னடி நாடு? நீ இருந்தா எனக்கு அதுவே போதுண்டி.
அப்படியா?
ஆமா.
எனக்கு
ஏ மோகனா, நீ கேட்பன்னு தான் உண்பதாகவே பத்திரமா எழுதிட்டேன்.
நான் கேட்கணும்னு தெரிஞ்சுதா இந்த நாடு நகரம் என் பேர் எழுதி வச்சிருக்கீங்களா?
எழுதி வச்சிட்டேன். உன்னுடைய பேர் எழுதிட்டேன். ஆமா, உனக்கு எழுதுவேன்.
ஐயோ ஐயோ என் ராஜா.
உன் அம்மா இருக்கிற கோயந்தம்மா அவளுக்கு எழுதுவேன். உக்கா ஜனனிக்கிறா பாரு, அவளுக்கும் எழுதுண்டி.
உங்க அப்பன் பேர் தானா? எனக்கு உக்காருங்க.
வாழடி அவன் பேர்ல.
எனக்கு இப்பொழுது இருவருக்கும் திருமணம்.
திருமணமா?
ஆமா,
அடா அடா அடா, திருமணமா எனக்கு இப்போ?
உக்காருங்க. ஐயா ஐயா, என்ன இந்த ஆம்பளை குதிக்கிறாங்க?
மகனா செல்லம், திருமணமா
ஐயோ உக்காரியா. எனக்கு உங்களுடைய திருமண கோலத்தோட பார்த்து வருகிறது எப்படி தெரியுமா இருக்கிறது ராஜா?
எப்படி இருக்கு?
பருத்தி எடுக்கையிலே உன்னை பல நானும் பார்த்த மச்சான்.
நலுங்கு வைக்கிறதுக்கு கூப்பிட்டேன். நலுங்கு வைக்க சொல்றேன். நலுங்கு வைக்க
பருத்தி எடுக்கையிலே பல நானும் பார்த்த மச்சான். ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தாளாக.
டேய் டேய் பாடி, உனக்கு கல்யாணம், உனக்கு கல்யாணம் உங்க அம்மா உனக்கு விஷம் தானே கொடுப்பேன்.
ஏவா வாடா.
ஆந்த கண்ணா.
என்னடி மரியாதை கிலோ கணக்குல இது மகனா?
டேய் உங்க அம்மா அவள் தானே உனக்கு.
என் தெய்வம் பாதம் பண்ணணுமே அப்படியே மெத்து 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 மெத்துன்னு அப்படியே.
ஆனா லவடிக்கா பாடி ஏந்திர மேல மெத்து மெத்து ஏந்திரா.
மகனா உன் பாதம் பண்ணடி என் பத்தினி.
ஏய் என்ன பாத்தீங்க? ஏந்திர ஏந்திர ஏந்திரா.
என்னடி வாடா போடாங்க, ஏந்துடமா.
மூஞ்சி பாத்தியா உனக்கு?
என்னடி
உன் கோரமத்துல கோட்டா கூடி போற. ஏந்திரமா.
மகனா, என்னடி அடிக்கிற?
ஏய் என்ன முன்ன பண்ண தாலி கட்டி வச்சுக்கிறேன்னா கயிற்றுக்கு வயிற்றுக்கு தொலை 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 ஆளுங்களா?
என்ன என்னடி எப்படி சொல்ற மோகனா?
யார் பாத்திர மோகனான்ற? என் பேர் சொல்ல உனக்கு தகுதி கிடையாது.
அடிக்காது.
வாடகை மூஞ்சி பாத்தியா என்னடா?
வாடா வா வாடா. என்னடி என் முகத்துக்கு?
ஐயா கிளி போச்சு நாய் நக்குற பையா.
என்னடி இந்த என் முகத்துக்கு?
உன் மூஞ்சிக்கு அவன் மூஞ்சி அவன் வரான்.
ஐயாவா
என்னடா? ஏய் என்னடா? அட பாடி எப்படி வராங்க?
பாடிசா,
ஏய் உன் முகத்தை கண்ணால பாத்துக்கிறியா?
என்னடி என் முகத்துக்கு?
டேய் உன் மூஞ்சிக்கு நான் கேக்குதா? அம்மா அழகன்னு, அம்மா அந்தஸ்து என்ன, அம்மா ஸ்டேட்டஸ் என்ன, அம்மா பேக்ரவுண்டு தெரியுமா?
தெரியாதடி.
எங்க ஊர் நெம்பில வந்து கேட்டு பாரு அம்மா பேக்ரவுண்டு.
அப்படியா?
5 ஏக்கர் இருக்குதுப்பா, 5 ஏக்கர் இருக்குது.
அஞ்சாங்கிறாவா
உண்மைதானே? பொய்யா கிட்ட?
இல்லை
மோகனா, என்னடி நீ புதுமையாக பேசுறா? என்னடி நீ புதுமையாக பேசுறா? ஏதேதோ என்ன நினைச்சு ஏளனமா பேசுறா? மோகனா, உனக்கு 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 ஆறுயிர் காதல்.
ஆரணி பக்கம் தான் நெமிலி.
டே வாங்கி துற பாரு.
வாடா நானாடி
டே வாங்கி துற பையா. டே ஏந்த துற பையா. டே வாசி விடி கட்டு பையா. டே போரி துற பையா. டே லக்காடிய.
நானாடி
டே பாரு வர. டே பொறமோக்கே. டே ஏத்த வர. யாரா காதலியா?
மோகனா மோகனா
ஏத்துறா யார் காதலியா? யார் காதலியா?
நீ தானடி தேவ.
டேய் இவ்வளோ நாள் உன்னை காதலிச்சு எல்லாமே உண்மை நினைச்சிருக்கியா?
என்னடி
டேய் இவ்வளோ நாள் உன்னை காதலிச்சு பொய்யடா பையா.
பொய்யா?
காதல் என்பது எனக்கு செருப்பு மாதிரி. உன் சைஸ் எனக்கு பத்தல. Bye bye bye, go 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 go.
மோகனா, ஆசை காட்டி மோசம் செய்து விட்டாயா? அடி பாவி, உன்னை கண்ணுக்குள் வைத்திருந்தா கலந்து விடு, எதிர்த்திலே பூட்டி வைக்கிறேன் நீ.
ஏன வைக்கிற? எதுக்கு வைக்கிற?
மோகனா
மூஞ்சி பாரு, எங்கிட்ட வராடா, வராடா, பாடி.
பாடுட்டா
ஓடி புரு. அவன் மூஞ்சி பாத்தியா?
நானடி பாடுட்டேன்.
ஏம்மா அடிக்காதம்மா, குளிச்சுட்டு அப்படியே ஜட்ஜி போடாத வந்துட்டு
ஏன்டா? ஐயோ ஏன்டா வர?
ஐயோ வலிக்குது பாவி.
ஏன் வர? எட்டி போடாது, ஏன் வர? அவன் மூஞ்சி பாறான், அவன் ஆளும் மூஞ்சும் அவன் ஆளும் பாறான்,
என்னடி முகத்துக்கு
உரங்கு போந்த மாதிரி இருக்கிறான் பாரு.
மூஞ்சும் முகத்துக்கு மூஞ்சி மூஞ்சா.
இதுக்கு முன்னாடி தெரியலடி முகம்.
அட உன் குடும்பத்துல கோட்டா போறா, வாரி வெயில போறா, ஒரு தூக்கி போய் தோல் கட்டா நல்லா செங்கோரங்க சூத்தாட்டம் சூத்தாட்டம் மூஞ்ச போறம் போக்க. ஹேய் இப்படி வாடா இங்க. ஒரே ஒரு பொய் சொன்னதுமே
அந்த இட்லி கொண்டாந்து மூடுமா. பாக்குறான் பாரு பாரு.
காலையில அப்படி தாண்டா வரும், அதெல்லாம் நீ பார்க்க கூடாது.
சரி
ஏண்டா ஒரே ஒரு பொய் சொன்னது மனைவி நாட்டு விட்டு கடத்திட்டேன். என்னை விட அழகு வாய்ந்த பெண்கள் நீ பார்த்தனாக்கா என்னை நாட்டை விட்டு கடத்த மாட்டேங்கிறேன்னு நினைச்சோம்.
என்னடி போய் சொல்லிட்ட?
உத்தமின்னு சொன்னா உன் மனைவி தான் சொன்னோம், பத்தினு சொன்னா உன் மனைவி தான் சொன்னோம், மாதர் குல மனைவிகளுக்கு சொன்ன உன் மனைவி சொன்னோம்.
என்னடி
அப்பேர் பட்டவளை நாட்டை விட்டு கடத்திட்டேன். மாமனாருக்கு புள்ள வாங்கணும் தான் சொன்னேன். டேய் இந்த தோட பத்தி கேட்கலாமா?
நீ தானடி சொன்ன?
சொன்னா எங்கடா போச்சு? அவருக்கு புத்தியா உன் புத்தி எங்கடா போச்சு?
போடா
டேய் பாரு, உன் புத்தி எங்க போச்சு?
பாடு.
ஏன்டா?
நானும்
ஏய் நான் செய்தது தவறுன்னு தோப்புக்கான போறேன், முட்டி போடுறா.
ஒரு நாட்டு இளவரசரி நானு. நானா தோப்பு கூட போட்டு போட்டுதான் முட்டி வலிக்குதுடி.
டேய் ஐயா மோச்சு போட்டுதா முட்டி நோவுதா?
இதுக்கு முன்ன யாரு போட்டது முட்டிய?
அவன் மூஞ்சி பாரா.
முட்டி இதுக்கு முன்ன யாரு போட்டது?
டேய் நான் போட்டா நீ போட்டியா? நான் தெரியாதான் கேட்கறேன், நான் போட்டேன் நீ போட்டியா?
நீ
அப்ப நீ போட்டியா? ஏய் போடுறா முட்டியா.
முட்டியா?
ஏய் தோப்புக்கான போறா
ஐயோ நானாடி போனா
போடாதே,
போடுறா போடுறா போடுறா.
நாட்டு மக்களே, ஐயோ
மக்களை வந்து போட சொல்றேன் பாரு.
என்னடா மண்ணு இருக்கிறான்?
நாளைக்கு சிக்கல்
நாட்டு மக்களே, நான் செய்தது தவறுதான்.
இது வேலைக்கே ஆகலையாடா இது?
ஆகாது.
எவன் ஒருவன் கட்டிய மனைவி என்று பாராமல் அடிக்கின்றானோ அவருக்கெல்லாம் என்னை போன்ற நிலைமை தான்.
டேய் அண்ணன் கூட சோறு வாய சாம்பார் ஊற்றி துண்டில் ஊறுகாய் ஓடா, எங்கடா போச்சு? ஏய் போடுறா லவடிக்கா பாலே.
பாவி
ஒரு மாசமாகிற பொண்ணு அடிச்சிய அப்ப அவளுக்கு நோவாதே? உனக்கு இப்ப சில்லு இருக்குதா? உனக்கு நோவுதா? அந்த வாயின் போல கத்த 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 1500 1100 குத்தா எடுக்க வேணாம், எனக்கு கம்மியா எடுக்க வேணாம்.
ஏமா அவன் வாயில சொல்லு வைங்க, சொல்லு
பேசுந்த 1500 ரூபாய் தான், எனக்கு 1500 ரூபாய் கொடுக்கும்.
உக்கார்றா பாடு.
இன்னைக்கு கிழமை பக்கத்துல மாம்பாக்கு தானே நாடகம்.
எழுதுறா.
நீங்க நாடகத்தையே வரக்கூடாது, ஜுரம் வரணும்டா இன்னைக்கு.
உன் மீது தப்பில்லையே.
மெட்ராஸுக்கிட்ட மெட்ராஸ்.
என்னை இட்டு விட்டான் பாரு ஒரு பாடு, அவனை சொல்லு.
டேய்,
என் நாட்டு தளபதியை சொல்லும்.
ஏன்டா அவன் இட்டான்னு விட்டான்ல, இது என்ன இடம் தெரியுமா உனக்கு? படிச்சுக்கிறது தானே, வெளிநாட்டுக்கு போய் படிச்சு தானேடா. இது என்ன இடம் தெரியுமா உனக்கு?
தெரியாதான் வந்துட்டு கணிகர் குல வீதி.
நல்லா படிச்சு பாரு. டேய், எப்படியா ஊரு?
கலிக்க
காசு என்றா தாய் என்று, இல்லை என்றால் சீ என்று சொல்லக்கூடிய தாசி. ஏன்டா இந்த தாசி இப்படி வரலாமா?
கையிலோ பையிலோ பணம் இருந்தால் தா தா என்பார்களா?
இந்த சீ கேட்டாங்கடா.
பணம் என்றா போடாச்சி என்று உரைப்பார்களா? அடி பாவி, பாம்புக்கோ பல்லில் விஷம் என்று சொல்லியிருக்காங்க, தேளுக்கோ கொடுக்கில் விஷம் என்று சொல்லிருக்கு. இந்த தேவடியாக்கு உணவாக
எப்படியா தெரிஞ்சானே வந்த? எப்படியா தெரிஞ்சானே வந்தா?
தெரிஞ்சு எப்படி சொத்து எழுதி கொடுத்த?
ஏய், எப்படியான்னு
நாட்டை எப்படி எழுதி கொடுத்த?
நல்லவன் தான் சொத்து எழுதி கொடுத்தேன்.
நாட்டை யார் யாருக்கு எழுதுற? அது கூட.
உனக்கு எங்கடா போச்சு? கட்டின பொண்டாட்டி நம்புடா. பாடு, கட்டின பொண்டாட்டி நம்புடா.
உங்க அம்மாக்கு ஆதுனா, உங்க அக்காக்கு ஆதுனா, உங்க அக்கா ஜனனிக்கு ஆதுனா.
இன்னொருத்த போட ஏன் யாத்திரா? உனக்கு ஏன் சொன்னா? நான் ஏன் சொன்னா? டேய், தேவைப்படும் போது தேனா இருப்பேன் நானு. தேவை முடிஞ்சிச்சா உன் மேல உனக்கு செருப்பாவே இருப்பேன்டா. டேய், இந்த நாடு நகர உப்புச்சட்டி ஒருவரு என் பேர் இருக்குது. இனி முதற்கொண்டு இந்த நாட்டுக்கே மகாராணி நான். என் நாட்டு பக்கம் நீ தலை வச்சு படுத்தே உங்க அம்மால அங்கேயே பெட்ரோல் கொளுத்தி போவேன்.
மகனா மகனா, நாடு நகரம் அனைத்து எழுதி வச்சேன் உன் பேர்ல எழுதிட்டு.
என்ன?
நான் எங்காடி போவேன்? உன் வீட்டுல எங்க ஒரு மூலையில வச்சுக்கிட்டு
ஏய், வெஸ்டர்ன் டாய்லெட்டுக்கு என் வீட்டுல உக்காரியாங்க.
டாய்லெட்ல நான் உக்காரணும்.
யா அங்க யா கக்கூஸ் கைவிட பாடிச எங்கனா பிச்சை எடுத்து போடா, இல்ல லவடிக்கா பாரு.
நீ அம்மா அம்மா, நீ அடிச்சு அடியில் அவன் டாய்லெட் போயிட்டு இருந்தார் பின்னால் வச்சு.
டேய், என் வீட்டாண்டி இருந்த மாவனை என் வீட்டுல இருக்கிற நாயை உனக்கு தோத்தி அடிக்கும், புரியுதா?
மகனா,
போய் அங்க இருந்து.
நான் அடி போனா எங்கடி போறது?
டேய், get out man, I say get out you man.
பயமா இருக்குது எனக்கு. நாட்டு மக்கள் எல்லாம் அடிப்பாங்க. மகனா, ஆணவ பாதையிலே அதிகார போதையில் நான் ஆடிவிட்டேனே. நாடாள மன்னனுக்கு நான் பிறந்தேன், நாட்டை இழந்தேன், நகரத்தை இழந்தேன். கட்டிய மனை என்று பாராமல் சாட்டை அடித்து மாட்டை அடிப்பது போல அடித்து விட்டேனே. என் உத்தமி கலைச்செல்வி எங்கதான் இருக்கின்றாலோ தெரியவில்லையே. கண்ணே கலைச்செல்வி, உன் முகத்தை நான் எப்போது பார்ப்பேன் கலைச்செல்வி? ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன,
5 மணி ஆயிடுச்சு. 5 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. 5 5
தேடிய செல்வம் என்ன, பிறந்ததோ சுற்றம் என்ன,
மணி 5 மணி ஆயிடுச்சு. 5 5 ஆகுது. 4 நேரத்தில் முடிச்சுக்கோங்க.
கூடுவிட்டு ஆவி போனா
காரியம் 6 மணி நேரம் ஆகிடும். 5:30 ஆட்டம் முடிச்சுக்கோங்க.
கூடவே வருவதென்ன?
4 நேரம் ஆகிடும்.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. கலைச்செல்வி,
வீடு வரை உறவு,
நீ எங்கே இருக்கின்றாயோ தெரியவில்லையே.
வீதி வரை மனைவி,
ஆடு மறையாட்டம் ஆயிரத்தில் கூடி வரும் கூட்டம் கொல்லி வரை வருமா?
வந்தவளை கேட்டா
சென்றவளை கேட்டால் வந்து விடு என்பார், வந்தவளை கேட்டால் சென்று விடு என்பார், சென்று விடு என்பார். வீடு வரை வீதி வரை மனைவி, காடு
எந்த மனக்கோயில் ஐயா யோகமில்லாதம்மா.